காதல் உறவுகள்ல பிரிவு என்பது எப்போதுமே வலிக்கும் விஷயம்தான். சிலர் நேரடியா சொல்லி பிரிவாங்க, சிலர் திடீரென்று காணாமல் போய்விடுவார்கள். இத கோஸ்டிங் என்று சொல்லுவோம். ஆனா இப்போ ஒரு புதிய ட்ரெண்ட் வந்திருக்கு. அது மிகவும் டேஞ்சரஸ். அதுதான் சாஃப்ட் எக்ஸிட் அல்லது Quiet Quitting in relationships. இது நேரடியான பிரிவுக்கும் கோஸ்டிங்க்கும் இடையில் இருக்கும் ஒரு வித்தியாசமான ஸ்ட்ராட்டஜி. இந்த சாஃப்ட் எக்ஸிட் என்னன்னு தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இது உங்க மனசுக்கு பெரிய டேமேஜ் பண்ணும். சாஃப்ட் எக்ஸிட்னா என்ன? இது ஒரு வகையான மேனிப்புலேஷன் டெக்னிக். உறவை நேரடியா முடிக்க தைரியம் இல்லாதவர்கள் அல்லது தங்கள் மேல் ப்ளேம் வராமல் இருக்க நினைக்கிறவர்கள் இந்த மெத்தடை யூஸ் பண்றாங்க. அவங்க திடீரென்று கம்யூனிகேஷனை நிறுத்த மாட்டாங்க. ஆனா மெதுவா விட்ரா ஆகிக்கிட்டே இருப்பாங்க. அவங்களோட அல்டிமேட் கோல் என்னன்னா, நீங்களே பிரேக்கப் இனிஷியேட் பண்ணணும். அப்போ அவங்க சொல்லுவாங்க, நானாக பிரியவில்லை, அவராகத்தான் பிரிந்து விட்டார். இது ரொம்ப கிளெவரான சைக்காலஜிக்கல் கேம். இந்த சாஃப்ட் எக்ஸிட்டோட சைன்ஸ் என்னன்னு பார்க்கலாம். முதல்ல கம்யூனிகேஷன் பேட்டர்ன்ல சேஞ்ச் தெரியும். முன்னாடி இன்ஸ்டன்டா ரிப்ளை பண்ணவங்க இப்போ ஹவர்ஸ் அல்லது டேஸ் கழிச்சு ரிப்ளை பண்றாங்க. நான் பிஸி, அப்புறம் பேசுறேன், சாரி பார்க்கல, வேலையா இருந்தேன், இப்படி எக்ஸ்கியூசஸ் நிறைய வரும். அடுத்தது ஃபியூச்சர் பிளான்ஸ் அவாய்ட் பண்றது. வீக்கெண்ட் பிளான்ஸ், வெக்கேஷன் ஐடியாஸ் எதுவும் டிஸ்கஸ் பண்ண மாட்டாங்க. அப்ப பாத்துக்கலான்னு வேகா அப்புறம் பேசுறேன்னு எஸ்கேப் ஆயிடுவாங்க. உங்க டெய்லி லைஃப்ல இன்ட்ரெஸ்ட் காட்ட மாட்டாங்க. உங்க ஒர்க், ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி எதுவும் பத்தி கேட்க மாட்டாங்க. கான்வர்சேஷன்ல ம் ஓகே மாதிரி ஒன் வேர்ட் ரிப்ளைஸ் தான் வரும். இப்படி ஏன் பண்றாங்க? Main reason conflict avoidance. அவங்களுக்கு டைரக்ட் கான்ஃப்ரன்டேஷன்ல இருக்கும் ஆர்கியூமெண்ட்ஸ், எமோஷனல் டிராமா, டியர்ஸ் எல்லாம் ஹேண்டில் பண்ண முடியாது. அதனால இந்த இன்டைரக்ட் மெத்தடை சூஸ் பண்றாங்க. இன்னொரு ரீசன் செல்ஃப் இமேஜ் ப்ரொடெக்ஷன். அவங்க நல்லவங்கன்னு இமேஜை மெயின்டைன் பண்ணணும். நான் யாரையும் ஹர்ட் பண்ணல, அவங்க தான் என்னை விட்டுட்டு போனாங்க, இப்படி சொல்லணும். இது ரொம்ப செல்ஃபிஷ் பிஹேவியர் தான். ஆனா அவங்களுக்கு அது தெரியாது அல்லது தெரிஞ்சும் இக்னோர் பண்றாங்க. இந்த சைன்ஸ் எல்லாம் உங்க ரிலேஷன்ஷிப்ல தெரிஞ்சா என்ன பண்ணணும்? ஃபர்ஸ்டா கன்ஃபியூஷன்ல இருக்காதீங்க. அவருக்கு என்னாச்சோ, நம்ம உறவு முன்பு போல இல்ல, என்ன பிரச்சனை, இப்படி யோசிச்சு மென்டல் ஹெல்த்தை டேமேஜ் பண்ணிக்காதீங்க. டைரக்டா கேளுங்க. கிளியர் கம்யூனிகேஷன் தான் சொல்யூஷன். அவங்க இன்னும் ரிலேஷன்ஷிப்ல இன்ட்ரெஸ்டடா இருக்காங்களா இல்லையான்னு ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா கேளுங்க. அவங்க ஹானஸ்டா ஆன்சர் பண்ணலனா அது உங்களுக்கு கிளியர் சிக்னல். ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க. யாராவது உங்களை விட்டுட்டு போகணும்னு நினைக்கிறாங்கன்னா அவங்கள புடிச்சு வச்சுக்கிறதுல எந்த அர்த்தமும் இல்ல. அது உங்களுக்கும் நல்லதில்ல, அவங்களுக்கும் நல்லதில்ல. ரிலேஷன்ஷிப் என்பது மியூச்சுவல் இன்ட்ரெஸ்ட் அண்ட் ரெஸ்பெக்ட்ல தான் நடக்கணும். ஒருத்தர் மட்டும் எஃபர்ட் போட்டா அது சஸ்டைனபிள் இல்ல. இந்த சாஃப்ட் எக்ஸிட்டோட ரியல் டேமேஜ் என்னன்னா, அது ப்ரொலாங்டு சஃபரிங் கிரியேட் பண்றது. நேரடியா சொல்லி பிரிவது ஒரு முறை வலிக்கும். ஆனா சாஃப்ட் எக்ஸிட் செய்வது தினம் தினம் வலிக்கும். நீங்க daily confusion, self doubt, emotional எக்ஸாஷன்ல இருப்பீங்க. நான் என்ன தப்பு பண்ணேன், இன்னும் சான்ஸ் இருக்கா, இப்படி எண்ட்லெஸ் கொஸ்டின்ஸ் உங்க மைண்ட்ல ரன் ஆகிட்டே இருக்கும். இது உங்க செல்ஃப் எஸ்டீமை கம்ப்ளீட்டா டெஸ்ட்ராய் பண்ணிடும்.
அதனால எப்போதுமே டைரக்ட் கம்யூனிகேஷனை ப்ரிஃபர் பண்ணுங்க. உங்க ஃபீலிங்ஸை கிளியரா எக்ஸ்பிரஸ் பண்ணுங்க. பார்ட்னரோட பிஹேவியர் சேஞ்ச் ஆகுதுன்னு தோணுனா அதை அட்ரஸ் பண்ணுங்க. அவங்க சாஃப்ட் எக்ஸிட் ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்றாங்கன்னு கன்ஃபர்ம் ஆனா உங்க டிக்னிட்டி மெயின்டைன் பண்ணி ரிலேஷன்ஷிப்ல இருந்து வெளியேறுங்க. ரிமெம்பர், நீங்க டிசர்வ் பண்றது கிளியர் கம்யூனிகேஷன் அண்ட் ரெஸ்பெக்ட். யாரும் உங்களை இமோஷனல் மேனிப்புலேஷனுக்கு சப்ஜெக்ட் பண்ணக்கூடாது. லைஃப்ல பெயின் இன்னெவிட்டபிள், ஆனால் அன்னெசரி சஃபரிங்கை அவாய்ட் பண்ணலாம். சாஃப்ட் எக்ஸிட்டோட ட்ராப்ல விழாம உங்க மென்டல் ஹெல்த்தை ப்ரொடெக்ட் பண்ணி ஹெல்த்தி ரிலேஷன்ஷிப்ஸை பில்ட் பண்ணுங்க.